Hello friends, welcome to Ashukutty Vlogs. நான் இன்றைக்கி 90s கிட்ஸோட ஃபேவரட் ரெசிபியான பொரிமா உருண்டை தாங்க செய்ய போகிறேன். இது வரைக்கும் இந்த பொரிமா உருண்டையை சாப்பிட்டதே இல்லையா, இல்லை பார்த்தது கூட இல்லையா? அப்போ நான் பண்ண இந்த ரெசிபியை பார்த்துட்டு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெசிபிக்கு 1 கப் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா வெல்லம் எடுத்துக்கோங்க. வெல்லம் எடுத்து ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுருங்க, கரையட்டும். ஸோ நான் இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருந்த புழுங்கல் அரிசியை ஒரு பேனில் போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துட்ருக்கேன். ஸோ இந்த கலரில் மாறிடும் நம்ம வறுக்க வறுக்க. அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு ஒரு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. அரைச்சது பார்த்துட்டிங்கன்னா இப்படி தான் இருக்கும். அண்ட் then next பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்ச வெல்லம் இருக்குல்ல, வெல்லம் தண்ணி அதை வடிகட்டி ஒரு கடாயில் ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இந்த வெல்லம் வந்து கொஞ்சம் அப்படியே சூடாகட்டும். அதுக்கப்புறமா ஒரு 2 பிஞ்ச் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு எதுக்குன்னா இந்த வெல்லத்தோட டேஸ்ட் இன்னும் சுகர் அதிகமாக தேவைப்படாமல் இந்த உப்பு போட்டால் கொஞ்சம் நல்லாவே இனிப்பு அதிகமாகவே தெரியும். ஸோ அதுக்காக இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி வச்சுருந்தேன் இல்லையா மாவு, அந்த மாவு எடுத்து அதில் போட்டு கலரிட்டே இருக்கணும். அப்படியே கலர கலர வந்து கட்டி முட்டி ஆகிடும். ஸோ கட்டி முட்டினா அப்படியே கட்டி கட்டியாக ஆகிடும். ஆனால் அப்படி தான் தெரியும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. பட் ஆனால் ஃபினிஷிங்கில் வந்து நல்லாவே சூப்பராக இருக்கும். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. 90s கிட்ஸுக்கு தாங்க இதோட அருமையே தெரியும். ஸோ because நானுமே 90s kids தான். எங்கள் வீட்டில் சின்ன வயசில் இந்த உருண்டெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்ட்ரீட்டில் விற்றுட்ருப்பாங்க. அது எப்படா வரும், என்ன டைம், எங்கள் வீட்டுக்கிட்டலாம் பார்த்திங்கன்னா மார்னிங் 11 o'clock அந்த சைடில் வந்து இந்த உருண்டை விற்றுட்டே போவாங்க. ஸோ இதை பார்க்குறப்பயே அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் 90s kids அப்பா அம்மா யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட கேட்டு பாருங்கள், இந்த ரெசிபி பற்றி சூப்பராக சொல்லுவாங்க. அவங்களும் நல்லா டேஸ்ட் பண்ணியிருப்பாங்க. பட் இந்த ஜென்ரேஷன் வந்து இதை சாப்பிட்ருப்பீங்களான்னு தெரியல. ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்டில் போயிட்டு உங்கள் அம்மா அப்பா கிட்ட அடம் பிடிச்சி இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். ஸோ செஞ்சு பார்த்து சாப்பிட்டும் பாருங்கள். ரொம்ப ரொம்ப எம்மியாக இருக்கும். இது ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. ஸோ நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இதே வந்து நான் வந்து ரேஷன் புழுங்கலரிசியில் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க அரிசியில் கூட சாப்பாடு வடிக்கிறோம் பார்த்திங்கன்னா அந்த அரிசியில் கூட பண்ணி சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூட வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் இருந்தால் தேங்காய் துருவி போட்டு அது மேலே வந்து நீங்கள் போட்டு கூட சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். நான் ஏன் தேங்காய் போடலன்னா இப்போ நான் வந்து இதை ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். ஸோ அதனால் நான் தேங்காய் போடல. தேங்காய் போட்டால் ஊசிடும், அதனால் வந்து தேங்காய் போட்டு இப்போதைக்கு வைக்கல. ஸோ நீங்கள் வீட்டில் செய்யும்போது உடனே சாப்பிட போகிறீங்க அப்படின்னா நீங்கள் தேங்காய் துருவி கொஞ்சம் வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த உருண்டை மேலே அப்படியே கொஞ்சம் போட்டுட்டு சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு நான் போட்டிருந்த இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க. Thank you.